இந்த இளையனார் குலத்திலே வந்து மாயாண்டி சுடல என் கழுக்கார போத்தி ஐயமந்தி தேவாத சொன்னா எந்த வாக்கும் தவறாது.
சரி. ஆ சுடலை மாடன் அல்லவா? தவறவே தவறாது.
ஆனா எனக்கு ஒரு பெருங்குறைய வச்சிருக்கையா.
ஆமா. என்ன என்ன குறம்மா?
உமக்கு பேர் சொல்லுகின்றபடி எனக்கு ஒரு வாரிசு இல்லாம போச்சு, எனக்கு ஒரு பிள்ளை இல்லையே அப்படின்னு சிவன் கோனாருடைய மனையால் வந்து கேட்கின்ற போது அப்பந்தான் அருளாடி கொண்டிருந்தாரு சிவன் கோனார்.
ஆ பிள்ளை இல்லையே. ஆமா. ஆ வேலையில்
ஏ அம்மா, இங்க பார், உனக்கு பிள்ளை தானே தர, எப்ப தருவன் தெரியுமா?
ஆ என்ன? ஆமா. சரி. எப்போது?
என் ஆலயத்திலே முளைத்துக் கொண்டிருக்க பத்தியா புளிய மரம்.
ஆமா இருக்கு.
இந்த புளிய மரம் பூ பூத்து என்னைக்கு காய் காய்க்கும் அன்னைக்கு உனக்கு பிள்ளை தரேன்.
சரி. ஆ அன்னைக்கு பிள்ளைதாரன். சரி.
அதுதான் என்று வாக்கு கொடுத்த போது அந்த புளிய மரம் சாதாரண புளிய மரம் அல்ல.
ஆ ஆ இந்த உலகத்தில் இந்த மாதிரி புளிய மரம் கிடையாது.
இந்த லோகத்தில் எங்கும் இல்லாத ஒரு அதிசயம்.
ஆமா அதிசயம்.
எந்த லோகத்திலும் எந்த இடத்துல பார்த்தாலும் புளிய மரம் அழகா பூ பூக்கும், காய் காக்கும், பிஞ்சு விட்டு அழகா பழமா பழுத்து கிடக்கும்.
ஆமா. ஆமா இருக்கும்.
இந்த இளைஞனார் குலத்தில் மட்டும்தான் மாயாண்டி விட அருளால
சரி கிருபையாலே.
அவர் சொன்ன வாக்கின்படி இந்த புளிய மரம் என்னைக்கு காய்க்கும் அதனால காய்க்கல.
ஆமா. அன்னைக்கு தான் புள்ள. சரி அதனால காய்க்கும்.
காய்க்காத புளிய மரம்னு சொன்னா இந்த இளைஞனார் குலத்திலே அழகாக இருக்கல்லவா?
ஆ சொன்னால் ஆ இருக்கின்றது.